எடப்பாடிக்கு இப்போ வந்து ரெண்டு கட்டானா இருக்குது. எப்படின்னா, போனால் முடிவு பண்ணிடுவாங்க, முத்திரை குத்திடுவாங்க. போகலைன்னா அவங்க ஒரு முத்திரை குத்தி நம்மளை சிறையில் தள்ள இடி அனுப்பிடுவாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இவர் என்னமோ படிச்சிடுற மாதிரியும் இவரை கருத்தாள மிக்க புத்தகம் பூரா படித்து ஏற்கனவே அவருடைய அறிவுசார் ஏகப்பட்ட புக்கு படிச்சிருக்காருல்ல. ஏற்கனவே ஒரு பேட்டியிலலாம் சொல்லி மீம்ஸ் பயங்கரமாக போச்சு. ஒரு பெரிய படிப்பாளிங்க. இப்போ சேலத்துக்கு காரில் போகிறாருன்னா ஃப்ளைட்டில் போகிறாருன்னா படிச்சுக்கிட்டே தான் போவார். அண்ணாமலை தலைமையில் தான் கூட்டணி, வேறு யார் தலைமையில் இருக்கிறது ஒரு கட்சி, அப்புறம் வேறு யார் அந்த கட்சிக்கு தலைவர் அவர் தான், அப்புறம் அவர் தலைமையில் தானே கூட்டணி வரும். கிருஷ்ணசாமி தலைமையில் கூட்டணி போடுவாங்க. தேசிய கட்சி தலைவர், மாநில தலைவர், அவர் தலைமையில் தான் கூட்டணி அமைக்கணும்னு பார்த்தாரு. ஒரு ரெண்டு கட்சி பெரிய கட்சி பிடிங்கிட்டு போயிடுச்சு. இப்போ அவராக சின்ன பிள்ளைங்களை வச்சு விளையாட வேண்டியது. நீங்கள் வெளியில் போச்சா அங்கே பார்த்துட்டு அப்படியே போயிடுவான், பிரேமலதா மறந்துடுவான். இப்போ கட்சி வேறு இருக்குது, காசு வேறு வாங்கணும், எலெக்ஷன் வேறு வருது. அப்போ கூட்டத்தை காட்டணும்ல. இந்த கூட்டம்லாம் எனக்காக வருதுன்னு காட்டணும், என் புருஷனுக்காக வருதுன்றதை தாண்டி புருஷனுக்காக வருது, அதை எனக்காக அவர்கள்லாம் வாக்களிப்பாங்க. பிஜேபியில் இருக்கிற கூட்டணியில் 13 கேட்கலன்னா அப்போ பிரேமலதா ஏடிஎம்கே டிஎம்கேலே 10 சீட்டு கேட்டாளுங்க. ஒன்றும் இல்லாத பிஜேபி கூட்டணியில் போய் அப்புறம் அதுக்கு கீழே கேட்டால் மரியாதை இருக்காதுல்ல.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் Firstline மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
2024 தேர்தலுக்கு இப்போ அண்ணாமலை தலைமையில தான் கூட்டணிங்கிறது முடிவாயிடுச்சு சார். யார் யார் வராங்க
ஆமாம், அண்ணாமலை தலைமையில் தான் கூட்டணி, வேற யார் தலைமையில் இருக்கிறது ஒரு கட்சி, அப்புறம் வேற யார் அந்த கட்சிக்கு தலைவர் அவர் தான், அப்புறம் அவர் தலைமையில் தானே கூட்டணி வரும். கிருஷ்ணசாமி தலைமையில் கூட்டணி போடுவாங்க. என்னங்க கேட்குறேன்? அது தேசிய கட்சி தலைவர், மாநில தலைவர், அவர் தலைமையில் தான் கூட்டணி அமைக்கணும்னு பார்த்தாரு. ஒரு ரெண்டு கட்சி பெரிய கட்சி பிடிங்கிட்டு போயிடுச்சு. இப்போ அவராக சின்ன பிள்ளைங்களை வச்சு விளையாட வேண்டியது. புரியுதா?
இப்போ? அவர் கூட யார் யாரெல்லாம் வருவாங்கன்னு பார்த்தா பிரேமலதா ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஏன்னா ஜி வந்து கடிதமெல்லாம் எழுதியிருக்காப்புல பாராட்டி
பிரேமலதா காசு அதெல்லாம் வாங்கிடுவாங்க, விலைக்கு வாங்கிடுவாங்க. ஏன்னா இப்போ ஏற்கனவே பிரேமலதா பழம் நழுவி பாலில் விழுந்துச்சுன்னு கலைஞர் சொன்னக்குள்ள இந்த பக்கம் போய் இந்த அம்மா காசை வாங்கி கட்சியை மாற்றி விட்டு விஜயகாந்த் சாவுக்கே அதுதான் காரணமாக இருந்தது. அந்த அரசியல் திருப்பம் தான். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்த மாதிரி நேரம் தைய போதும். அதுக்கு தேவை பணம் தான், பணமும் இருந்தால் போதும்.
இன்னமும் தொடர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அவருடைய நினைவிடத்துல உணவு கொடுக்கறது அப்படிங்கிறதெல்லாம் இப்போ ரெகுலராக பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம், அப்போ தாங்க வர்றவன் இப்போ இருக்கணும்ல, நாங்கள் இருக்கோம்னு காட்டணும், இது பண்ணணும். அதுதான் நம்ம ஆரம்பத்திலே சொன்னது தான். நீங்கள் வெளியில் போச்சா அங்கே பார்த்துட்டு அப்படியே போயிடுவான், பிரேமலதா மறந்துடுவான். இப்போ கட்சி வேறு இருக்குது, காசு வேறு வாங்கணும், எலெக்ஷன் வேறு வருது. அப்போ கூட்டத்தை காட்டணும்ல. இந்த கூட்டம்லாம் எனக்காக வருதுன்னு காட்டணும், என் புருஷனுக்காக வருதுன்றதை தாண்டி புருஷனுக்காக வருது, அதை எனக்காக அவர்கள்லாம் வாக்களிப்பாங்க. நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் உள்ள 39 இடத்துல 33 இடத்துல ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் எங்களுக்கு வந்து 13 இடம் கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க.
3 சீட்டு கொடு, 13 வரைக்கும் கேட்பாங்க.
ஆமாம், ஏன் அப்புறம் பிஜேபியில் இருக்கிற கூட்டணியில் 13 கேட்கலன்னா அப்போ பிரேமலதா ஏடிஎம்கே டிஎம்கேலே 10 சீட்டு கேட்டாளுங்க. ஒன்றும் இல்லாத பிஜேபி கூட்டணியில் போய் அப்புறம் அதுக்கு கீழே கேட்டால் மரியாதை இருக்காதுல்ல. 13 சீட்டு கேட்பார். பிஜேபி 20 இடத்துல நிற்கும். இப்போ பிரேமலதா 13 சீட்டு கேட்கும். வேறு யார் இருக்கா? கிருஷ்ணசாமி நிற்கிறதுக்கு ஆள் இருக்காது. கிருஷ்ணசாமிக்கு 2 கொடுப்பாங்க, ஜான் பாண்டியனுக்கு 2 கொடுப்பாங்க. அப்புறம் இன்னொரு சண்முகம் இருக்கார்.
ஏசி சண்முகம் அவர் ஒன்று தான், அவர் ஒன்று
ஆமாம், அவர் ஒன்று தான் கேட்பார், அதுக்கு மேலே செலவு பண்ண முடியாது.
எழுத மாட்டார்.
அப்புறம் இந்த இவர் தேவநாதன் யாதவ் இருப்பார், அவருக்கு ஒரு சீட்டு கொடுப்பாங்க. அவர் நின்று அவர் ஒரு வசூலை போட்டு அவர் நின்று அவர் ஒரு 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 இதுதான், ஒரு ஒரு வருமானம் தான். ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு டைம் ஒரு வசூல். கட்சியிலேருந்து மேலிடத்துலேருந்து காசை வாங்குவாங்க. வாங்கிட்டு ஒரு 4-5 கோடி ரூபாய் வாங்கிட்டு ஒரு 2 கோடி ரூபாய் செலவு பண்ணி 3 கோடி ரூபாய் லாபம் தானே ஒரு நாள் கட்சியில் காக்கான்னு கத்துனதுக்கு. அந்த மாதிரி கூட்டணி கட்சிகள்லாம் காசு வாங்கிட்டு அண்ணாமலை தலைமையில் கூட்டணி, அண்ணாமலை எல்லா இடத்துக்கும் பிரச்சாரம் போவார். இந்து முஸ்லீம் வாக்குகளை அப்படியே அள்ளி கொண்டு வந்து பாஜகவுக்கும் கூட்டணி கட்சிக்கும் கொடுத்து அவர்களையும் ஜெயிக்க விட்டு 40 இடத்துல பாண்டிச்சேரியில் ஒரு இடத்து தவிர 40ஐயும் சேர்த்திங்க அப்படின்னா 35 இடத்துல ஜெயிப்போம்னு சொல்லி வச்சுருப்பாங்க பிஜேபி. இந்த இடம் திமுக 4 இடம் வரும், அவ்வளோதான். காங்கிரஸ் ஒரு இடம் வரும்னு சொல்லி வச்சுருக்காங்க.
அது கமலா இருக்கும்.
ஆமாம் அப்படின்ற மாதிரி பேசி மண்டையை கழுவி காசு வாங்கி ஓட்டணும்ல, காலத்தை ஓட்ட வேணாம்.
இல்லை, இன்னமும் கூட தமாக வாசன் போன்றவர்கள் எல்லாம் இப்போ கேட்டோம்னா நாங்கள் எந்த கூட்டணியிலும் இல்லை, ஆனால் பாஜகவும் அதிமுகவும் இணையும்னு நாங்கள் நம்புறோம்னு அவர் வெளிப்படையாக சொல்லிக்கிட்டு இருக்காரு திரும்ப திரும்ப.
அதுதான் இவர் என்ன எடப்பாடி நினச்சிப்பேன், என்னையா இவங்க லூஸாக இருக்காங்க அப்படின்னு. என்ன இவ்வளோ இது நம்மளை கொண்டு உண்மையை சொல்லி கோர்த்து விட்டு நம்ம தான் இப்போ தான் ஒரு செட்டப் பண்ணி கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம எஸ்டிபிஐ கட்சியெல்லாம் உள்ளே கொண்டு வந்து 4 பாயை புல்லாவை போட்டு நிறுத்தி நான் கூட்டணியில் இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் இந்த ஜிகே வாசனுக்கு ஒரு சீட்டு கொடுத்து நமக்கு நம்மளே வெடி வச்ச மாதிரிலாம் ஆகிப்போச்சு. ஜிகே வாசன்லாம் பார்த்தீங்கன்னா முதல் லைனில் உட்காந்துருப்பாரு மோடி வந்த அன்னைக்கு பார்த்தீங்களா?
ஆமாம்.
அப்போ எப்படின்னு பார்த்துங்க, இவர் யாரோட இல்லையா, யார் கூட்டணி இல்லையா, யாருக்கும் இப்போ நடுவு நிலையாக இருக்காராம் அப்படின்னு சொல்லி எப்படியோ ஜிகே வாசனுக்கு ஒரு சீட்டை கொடுப்பாங்க. அது என்ன 40,500 ஓட்டு, 40,700 ஓட்டு விழும், 5 லட்சம் ஓட்டு.
எடப்பாடி அவர்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றாராங்கிற ஒரு விஷயம் இருக்கு. குறிப்பாக என்னை பார்க்க வருகிறவர்கள் பூங்கொத்து அந்த மாதிரி எதுவும் கொடுத்து பணத்தை பாழ்படுத்தாதீங்க, நல்ல கருத்தாழமைக்க புத்தகங்களை கொண்டு வாங்க அப்படின்னு.
ஏன் புக்கு ஸ்டாலில் போட போகிறாரான்னு தெரியல. ஏன்னா இப்போ புஸ்தக கண்காட்சி முடிஞ்சு போச்சு. ஒரு பேரில் போடல. ஏன்னா எடைக்கு போடுறது கருத்தாளம் எடைக்கு போடுற ஞாயிற்றுக்கிழமை வருவாங்க. பழைய பேப்பர் இது பாத்திரங்க அது இது ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின் இருந்தால் கொடுங்கன்னு சொல்லி ஒரு ட்ரை சைக்கிளில் கத்திகிட்டே வருவாங்க. சனி ஞாயிறில் தான் வருவாங்க, ரோடு ரோடாக வருவாங்க. அப்போ அவன் என்ன பார்ப்பான்னா, கருத்தாள முக்கு இருக்கிற புக்கையும் ஒரு கிலோ வந்து 14 ரூபாய்க்கு எடுக்கிறான்னு வைங்க. இது சாதா புக்கையும் அப்படி தான் இருப்பாங்க. நீங்கள் செக்ஸ் புக்கை கொண்டு போய் போட்டிங்கனாலும் கிலோ 14 ரூபா தான். கருத்தாள மிக்க புக்கை போட்டல எடைக்கு போடுறதுக்கு என்ன முதவிக்கு வந்து கருத்தாள மிக்க புக்கு நம்ம கேட்கணும் அப்படின்றது இருக்குல்ல. அந்த மாதிரி அவர் ஏதோ இப்போ இவர் என்னமோ படிச்சிடுற மாதிரியும் இவரை கருத்தாள மிக்க புத்தகம் பூரா படித்து ஏற்கனவே அவருடைய இவரோட அறிவுசார் ஏகப்பட்ட புக்கு படிச்சிருக்காருல்ல. ஏற்கனவே ஒரு பேட்டியிலலாம் சொல்லி மீம்ஸ் பயங்கரமாக போச்சு. ஒரு பெரிய படிப்பாளிங்க. இப்போ சேலத்துக்கு காரில் போகிறாருன்னா ஃப்ளைட்டில் போகிறாருன்னா படிச்சுக்கிட்டே தான் போவார்.
இல்ல, நடுவுல இந்த வந்தே பாரத் விடும்போது தினமலர் படிச்சுக்கிட்டே ஒரு போட்டோ போட்டாங்க.
ஆமாம், அதை அவங்க கொண்டு போய் கொடுத்துருப்பாங்க. தெரியாதுங்க, என்னன்னு தெரியாது. ஃபோட்டோகிராஃபர் என்ன அண்ணா அந்த பேப்பர் படிக்க ஒரு ஃபோட்டோ எடுக்க போகிறாங்க, ஃபோட்டோ எடுக்கலான்னு கொடுத்துருப்பாங்க. சரி, என்ன பேப்பர்னே தெரியாமல் படிச்சிருப்பா, டப்புன்னு ஃபோட்டோ எடுத்து போட்டுருப்பாங்க. தினமலர் படிக்கிறாங்க. அவர் எதையுமே படிக்கிறது கிடையாது. அவருக்கு என்னமே எதுவுமே புரியாது, எந்த அரசியலுமே. அவர் என்ன போய் கருத்தாள மிக்க கதைகளையும் இதையும் படிச்சுட்டு சேக்கிழார் வந்தார், திருவள்ளூர் சேக்கிழார் இருந்தார், அந்த மாதிரியான கும்பல் அது. அது போய் நீங்கள் ஒரு கேள்வியாக கேட்குறீங்க, இருந்தாலும் பதில் சொல்லி தான் ஆகணும். எடைக்கு போடுறதுக்கு எந்த புக்காக இருந்தானா, கருத்தாள மிக்க புக்காக இருந்தானா, கதை புஸ்தகமாக இருந்தானா, எல்லாம் ஒரே ரேட்டு தான் போக போகுது. வாங்கி வச்சு குவிக்க போகிறீங்க, சால்வையை விற்கிற மாதிரி பின்னாடி கொண்டு போய் எடைக்கு போட போகிறாங்க. சால்வைனாலும் நல்ல ரேட்டுக்கு போகும் தெரியுமா? பல அரசியல்வாதிகள் பல அமைச்சர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே கொடுக்குற சால்வையில் பெரிய வருமானம் வருங்க. டெய்லி 100 பேர் 150 பேர் சால்வை பண்ணுவாங்க. போட்டோடனே அப்படியே எடுத்து உதவி மடிச்சு அப்படியே கடைக்கு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடியவர்கள் நிறையா பேர் இருக்காங்க, பல கட்சிகளில் இருக்காங்க. அதனால் எடப்பாடியார் வந்து சால்வைன்னா கூட அவர் கட்சிக்கு ஒரு நிதி சேரும். இந்த புஸ்தகத்தை எடைக்கு போட்டோன்னா 10 ரூபாய்க்கு கூட போகாது. எதுக்கு இந்த வேலையை பண்ணணும்?
சார், அவர் வாசிக்கவே மாட்டார்னு ஒரு முடிவு பண்ணிட்டீங்களா அப்ப?
சரி, அவர் எங்கே வாசிச்சிருக்காரு ஏதாவது ஒரு கேளுங்க. எது அவர் ஏதாவது ஹிஸ்ட்ரி சம்மந்தமாகவோ இல்லை தமிழ் இலக்கியம், வரலாறு, தமிழ் ஆய்வு, இல்லை ஹிந்தி புஸ்தகத்தை படிச்சிருக்காருன்னு சொல்லுங்கள், இல்லை இங்கிலீஷில் ஏதாவது கேளுங்க, ஏதாவது சொல்லட்டும் படிச்சிருக்காருன்னு நம்ம ஒத்துக்குவோம். எதையுமே வந்து மேடையில் பேசுகிறதே மாறி மாறி பேசும்போது வேறு என்னத்தை போய் பேசுவோம்.
இல்ல, இப்ப அவரை சுத்தி பல அறிஞர்கள்லாம் இருக்காங்களா, பொன்னையன் போன்றவர்கள், மூத்த தலைவர்கள்லாம் இருந்து பல விஷயங்கள் இன்புட்ஸ் கொடுப்பாங்கல்ல.
இல்லை, அதிமுகவில் இருக்காங்க, ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடிய சிலர் இருக்காங்க. பொன்னையன்லாம் வந்து நீங்கள் சர்வதேச அரசியல் ஞானி. அவர் ஜெயலலிதா இருந்த காலத்திலே ஜெயலலிதா பிடிச்சி போடணும்னு கையெழுத்து போட்டவர் அப்படின்னு சொல்லி சொல்வது உண்டு. அந்த பத்திரத்தில் கையெழுத்து போட்டு இவர் சாட்சியாக போட்டிருக்கார் சுப்பிரமணிய சாமிகிட்ட. அப்புறம் தான் ஐயோ அம்மாவுக்கு தெரிஞ்சுன்னா நம்ம பதவி போயிடும், அம்மாவை காலி பண்ணுறதுக்கு நம்மளே கையெழுத்து போட்டிருக்கோம்னு மிரட்டி அப்புறம் ஓடாம விட்டுருக்காரு.
பிரஸ் மீட்
இல்லை அப்படிலாம் நான் இல்லைன்னா அதுக்கப்புறம் தான் அந்த அம்மா வந்து துரத்தி விட்டுரு. என் கூட அமைச்சராக இருந்துட்டு என்னைய வந்து ஊழல் வழக்கில் கைது பண்ணுறதுக்கு நீ அஃபிடவிட்டில் டாக்குமெண்ட்டை கன்ஃபார்ம் பண்ணுற நீ அப்படின்னு தான் அதோட ஊரை விட்டு ஓடினவர் தானே.
டாக்குமெண்ட்டை கன்ஃபார்ம் பண்ற
இங்கேருந்து அந்த அம்மா கஞ்சா கேஸில் உள்ளே போட்டுன்னு சொல்லி அமெரிக்கா போயிட்டு திருப்பி ரொம்ப நாள் கழிச்சு கெஞ்சி கூத்தாடி, அம்மா நான் செய்யலைம்மா, சும்மா கூப்பிட்டாங்க, டிஃபன் சாப்பிட்லான்னு கூப்பிட்டாங்க, இந்த பேப்பரை படித்து பாருங்கள் கரெக்டாக இருக்கான்னா அது பார்த்தா உங்கள் ஊழல் வழக்குமா, அதனால் போயிடுச்சு. அப்புறம் திருப்பி அமைச்சராகி திருப்பி வந்திருக்காரு. இப்போ எடப்பாடியை பிரதமராக்க போகிறார்ல,
இல்ல, அது கட்டாயம் அதுல உறுதியா இருக்காங்க அவங்க.
இருக்கார். அப்போ நிர்மலா சீதாராமனை பிரதமராக்கணும்னு சொல்லிட்டு இருந்தார். இப்போ வந்து எடப்பாடியார் தான் என்ன ஞானம் இல்லை அவருக்கு அப்படின்னு பேட்டி கொடுத்துருப்பார். அது பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். அவருக்கு என்ன தெரியாது, உலக அரசியலை தெரிந்தவர் எடப்பாடி இருக்கார்.
ஃபிங்கர் டிப் என்று சொல்லக்கூடிய ஆங்கிலத்தில்
வயசு ஆமாம், ஐயோ உக்ரைன் எங்கே இருக்குன்னு கேட்க சொல்லுங்க. அதாவது இதெல்லாம் வந்து இலங்கை எங்கே இருக்குன்னே அவருக்கு தெரியாது எடப்பாடிக்கு.
அப்புறம் என்னென்ன இந்த மாதிரி பில்டப் கொடுத்தாங்க கொண்டு போய். அவர் பாவம் ஏதோ 4-3 எம்பி சீட்டு ஜெயிச்சா அந்த எம்பி இதில் போதும்னு சொல்லி முஸ்லீம்கள் கிட போனால் வந்தவரெல்லாம் பிடிச்சி மாநாடு போட்டு சொந்த செலவில் அவரே சோறு போட்டு அவங்க அதிமுக காரனே கூப்பிட்டு தலையில் தொப்பியை போட்டு விட்டு கொஞ்சம் ஆட்கள் அங்கங்கே தூவி விட்டு மாநாடெலாம் நடத்திக்கிட்டு இருக்காரு. அவரை கொண்டு போய் பிரதமர் ஆக்குறேன்னு சொல்லி பொண்ணையை வந்து எப்படி ஜெயிலுக்கு அனுப்பாம விட மாட்டாப்புல நினைக்கிறேன்.
இல்ல சார், புரட்சி தமிழர்னு ஒரு சாமியார் ஒரு ஆதீனம்னு சொன்னாங்க. அப்புறம் அது அவரை கூப்பிட்டு வந்து ஒரு விருது கொடுத்தாரு.
அந்த ஆதீன காணா எங்கே போனாருன்னு தெரியல.
அடுத்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல அந்த சிலுவை கொடுத்தாங்கல்ல, அதான் ஃபாதரும் வந்தாச்சு.
அதுதான் நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். ஆமாம்
இப்போ முஸ்லீம் எஸ்டிபியும் வந்தாச்சு. இப்போ மும்மதமும் சம்மதமும் வந்துட்டாங்கல்ல.
ஆமாம் வந்தாச்சு. இப்போ ஆனால் விருது முஸ்லீமில் வந்து கொடுக்கல, கழுவி ஊற்றி கொன்னே விடுவாங்க, அந்த பக்கமே போக முடியாது. எஸ்டிபிஐலேருந்து எந்த வேறாவது ஏதாவது சமூக நீதி காவலர் இல்லைன்னா என்ன மத நல்லிணக்க மாணிக்கம்னு ஏதாவது ஒரு பட்டத்தை கொடுத்துருப்பாங்க. பட் ஆனால் ஏற்கனவே இது எக்ஸ்போஸ் ஆனதுனால நம்ம கொடுத்தோம்னா அந்த இஸ்லாமில் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. அதெல்லாம் நீ வந்து நீ ஒரு சீட்டு வாங்குறதுக்கு போய் மாநாடை போட்டு என்ன மத நல்லிக்க மாணிக்கம் தான் பட்டம் கொடுக்கு, அப்புறம் பிஜேபியில் சேர்ந்ததுக்கப்புறம் கழுவி கழுவி ஊற்றுவாங்க எலெக்ஷனுக்கு அப்புறம். ஸோ அதனால அவங்க சுதாரிப்பாக இருந்துட்டாங்க. சீட்டை வாங்கினோமா அதோட பட்டம்லாம் கொடுக்கக்கூடாதுன்றது. ஆனால் எப்படியும் எலெக்ஷனுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு 10 பாயை கூப்பிட்டு, நான் சொன்னேன்ல அந்த ஒரு பிரியாணி கடை ஒருத்தர் வச்சுருக்காரு, அவரை கூப்பிட்ருக்காங்க, நீங்கள் வாங்க பாய், நீங்கள் வந்து எனக்கு கூட மட்டும் நில்லுங்க போதும், நாங்கள் மீதியை பார்த்துக்கிறோம், யார் கொடுத்தான்னு தெரியணும், தொப்பி போடணும், தாடி வச்சுருக்கணும், நீங்கள் வாங்கன்றதுல எஸ்டிபிஐ மாநாடு நடந்ததுனால அதை தள்ளி வச்சுருக்காங்க.
போட்டோல கூட்டமா தெரியணும்.
அது ஒரு கூட்டம் நடத்தி அவர் மத நல்லிக்க மாணிக்கம்னு ஒரு பட்டம் கொடுக்கலான்னு இருக்காங்க கேள்விப்பட்டேன். பேர் என்ன வைக்கிறான்னு தெரியல, 4-5 பேர் செலக்ட் பண்ணி எடப்பாடிகிட்ட கொடுத்துருக்காங்க போல், அவர் சொல்கிறேன் அப்படின்னு இருக்காராம்.
ஏன்னா இப்ப இதுல ராஜேந்திர பாலாஜி போன்றவர்கள்லாம் அப்பயே ரொம்ப கடுமையா மோடி எங்கள் டேடின்னு சொல்லிட்டு இஸ்லாமியர்களுக்கு எதிராக ரொம்ப கடுமையா பேசினவர் தான்.
பேசினாரு.
அவரை கூப்பிட்டு சால்வைகள் எல்லாம் பத்தி அன்னைக்கு அந்த எஸ்டிபிஐ மாநாட்டுல அவ்வளவு சிறப்பு செஞ்சுக்கிட்டு
இல்லை அவ்வளோ கேவலமாக போயிட்டாங்கன்ற அரசியலுக்காகவும் கட்சிக்காகவும் வேணா பதவிக்காகவும் என்ன வந்து ராஜேந்திர பாலாஜியெல்லாம் கழுவி கழுவி எல்லாம் ஊற்றிட்டு இருந்தாங்க. ராஜேந்திர பாலாஜி பேசின பேச்செல்லாம் தெரியுமா? ஐயோ நீங்களாம் என்ன நேருக்கு நேராகவே பேசினேன். பேசின ஆளை கூப்பிட்டு சால்வை போடுறாங்கன்னா அப்போ பதவி வெறி எந்த அளவுக்கு ஒரு எஸ்டிபி கண்ணை மறைக்குதுன்னு பார்த்து. எடப்பாடியை போட்டு கூட்டம் போட்டுருந்தா கூட பரவாயில்ல, ஏன்னா கொஞ்சம் அந்த மாதிரி டுபாக்கு ஒரு மெண்டல் பயல்கள்லாம் வர வேணாம்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி நம்ம இவர் கோயம்புத்தூர்
வேலுமணி.
வேலுமணி இந்த மாதிரி ஒரு 4 பேரை டீசெண்டாக வச்சு கூட பண்ணியிருக்கலாம். கண்டவன்லாம் கூப்பிட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்தி அதுக்கு ஒரு கட்சி, அதுக்கு ஒரு இஸ்லாமிய கட்சி வேறு, அது பேர் மத நல்லிணக்க கட்சி வேறுன்னு சொல்லி.
ஏன்னா இதுல போற பக்கத்துல ஜெயக்குமார் ஒரு விஷயத்த போட்டு விட்டுட்டாரு. என்னன்னா, எங்களுக்கு அழைப்பு வந்திருக்கு, ராமர் கோயிலுக்கு வர சொல்லி அதிமுகவுக்கு அழைப்பு வந்துருச்சு, பட் போவது குறித்து எங்கள் பொதுச் செயலாளர் முடிவெடுப்பாருன்னா பிஜேபி வா வான்னு கூப்பிடுதா.
ஆமாம், எதையாவது ஒரு கல்யாண வீட்டுக்கு வர வச்சு டப்புன்னு இது பண்ணி விட்டுடலாம். ரொம்ப நாள் நீண்ட நாள் பகையாக இருக்கும், என் கல்யாணத்துக்கு பத்திரிக்கை கொடுக்குறேன்னு வந்து அப்படியே சேர்ந்துருவாங்க இல்லை, அந்த மாதிரி கூப்பிட்றாங்க. எடப்பாடிக்கு இப்போ வந்து ரெண்டு கெட்டானா இருக்குது. எப்படின்னா போனால் முடிவு பண்ணிடுவாங்க, முத்திரை குத்திடுவாங்க. போலேன்னா அவங்க அவங்க ஒரு முத்திரை குத்தி நம்மளை சிறையில் இடி அனுப்பிடுவாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்காங்க. அதுக்கும் அண்ணன் ஜெயக்குமார் தான் அனுப்பிடுவாங்க, நீங்கள் போயிட்டு வாங்க.
இந்த மத நல்லிணக்க மாநாட்டில் மோடிங்கிற பேர் வரல, பாஜகங்கிற பேர் வரல, இந்துத்துவானும் வரல, ராமர் கோயிலை பற்றி எதுவுமே பேசலைன்னா இப்போ எதுக்கு மத நல்லிணக்கம்? திமுகவை திட்டுறதான் மத நல்லிணக்கமா?
ஆமாம், அவர்கள் என்ற மதம் நினைக்கிறோம். அதுதான் எஸ்டிபிஏ ஒரு சீட்டு கேட்டிருக்குங்க, ஒரு 2 சீட்டு கேட்டிருக்கு. அது நாங்கள் 4 பாய் வேணும் எங்களுக்கு, அதை வச்சு தான் நாங்கள் எங்கள் சைடும் முஸ்லீம்கள் இருக்காங்கன்னு காட்டணும். திமுக பக்கம் மட்டும் முஸ்லீம் இருந்தால் நாங்கள் எப்படி கட்சி நடத்துறதுன்னு சொல்லி நாங்கள் செலவு பண்ணுறோம், நாங்கள் மாநாடு நடத்துகிறோம். கூட்டத்தை பற்றி கவலைப்படாதீங்க, இந்த அதிமுக காரங்களை பூரா வர வச்சுருவோம், அனைத்து முன்னாள் அமைச்சர்களையும் வர வச்சுருவோம். நீங்கள் வந்து தொப்பிகள் மட்டும் ரெடி பண்ணிங்க, உங்கள் ஆட்கள் ஒரு 100 பேர் இருக்கும், கட்சியில் 500 பேர் இருக்கீங்க அப்படின்னா அதை வந்துருங்க. மீதியை வந்து அவங்க அவங்கள கொஞ்சம் செட்டப் பண்ணிங்க. அதிமுகவில் உள்ள முஸ்லீம்கள் இருக்காங்க, அவர்களை அப்படி இப்படி போட்டு நம்ம அங்கங்கே பரவாயில்ல தெரிகிற மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு.
ஒரு நிறைவு கேள்வி சார். இப்போ இந்த இடி வந்து சேலம் விவசாயிகளுக்கு கொடுத்தப்ப கிருஷ்ணசாமிலாம் களத்துக்கு போனாப்புல அவங்களுக்கு ஆதரவாக, ஒரே சமூகம் அப்படிங்கிறதுனால விவசாயிகளுக்கு எதிராக நீங்கள் எப்படி பண்ணலாம்லாம் நேர்லலாம் போய் அந்த ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்து போட்டாங்க. ஆனால் அவரும் கூட பாஜகவை எதிர்க்கலை. இப்போ அவர் எந்த பக்கம் போவார்? இதை ஒரு காரணமாக வச்சு கூட்டணி மாறுவார்.
இல்லைங்க, பாஜகவுக்கு சாதகமாக போகிறவங்களாம் காசுக்காகவும் பதவிக்காகவும் ஏதாவது சீட்டு கிடைக்குன்னு போகிறாங்க. ஆனால் அவனோட உள்ளுணர்வு வந்து என்ன இருக்குன்னா அந்த தமிழன்ற இது இருக்கும். நீங்கள் கிருஷ்ணசாமி நான் ஜான் பாண்டியனாக இருந்தாலும் சரி, அந்த தமிழன் அப்படின்ற அந்த உணர்வு உள்ளுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். எல்லாத்தையும் ஜீரணிச்சிக்க மாட்டாங்க. ஒரு கட்டத்தில் உடச்சி வெளில வந்துடுவாங்க. இப்போதைக்கு அங்கே பவரில் இருக்காங்க, நமக்கு ஏதாவது சீட்டு ஈடு கிடைக்கும், செலவு காசு கிடைக்குன்ற மாதிரியா போனால் கூட, ஆனால் அவர்கள ஆள் மனதில் வந்து பாஜகவை அவர்களுடைய ஜீன் ஏற்றுக்காது.
அண்ணாமலைக்கும் உள்ள அப்படிதானா?
அண்ணாமலைக்கும் அப்படித்தான், அண்ணாமலைக்கும் அப்படித்தான். என்னைக்காவது அண்ணாமலையும் வெளியே வருவார், புரியுதா? இப்போதைக்கு அவர் ஒத்துக்காது, ஒத்துக்காது. தமிழிசையும் அப்படித்தான். தமிழிசை வந்து இந்த மாதிரி ஒரு பதவி கிடைக்காதுன்றதுக்காக பேசலாமே தவிர, நமக்கெல்லாம் கவர்னர் ஆக்கியிருக்காங்க அப்படிங்கும்போது அதற்கு ஆதரவாக பேசுகிறாப்புல. ஆனால் உள்ள ஆள் மனதில் தூங்கும்போது கனவுல வர்றது, இதில் வர்றது, காலையில் அதிகாலை கனவுல வர்றதெல்லாம் வந்து அது பாஜகவாகவோ ராமராகவோ இருக்காது.
குமரி அனந்தன் பேசுகிற பேச்சை கேட்டாலே கூட வேறையா வரும்.
ஆமாம், அப்படி இருக்காது, வரும். அப்படி தான் இருக்குது.
பாப்போம் சார். உங்கள் பல விஷயங்களை உங்கள் நீண்ட பத்திரிகையாளர் நிமிடத்திலிருந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.